நாதயாமுனமத்யமாமஸ்மந்தாச்சாரியபர்யர்தாம் வந்தே குருபரம்பராம். கர்க்கடே பூர்வபல்குன்யாம் துளசி கானனோத்பவாம் பாண்டிய விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். இன்னோ திருவாடிப்பூரம் எமக்காக வண்ணோ இங்கு ஆண்டாள் அவதரித்தாள் குன்றான வைகுந்தவான் போகம் தன்னிகழ்ந்து ஆழ்வார் திருமகளாராய் பெரியாழ்வார் பெண் பிள்ளையாய் ஆண்டாள் பிறந்த திருவாடி பூரத்தன் சீர்மை ஒரு நாளை கொண்டோ மனமே உணர்ந்து பார். ஆண்டாளுக்குண்டாகில் ஒப்பிதற்குண்டு அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தஞ்சைகளை விஞ்சு நிற்கும் தன்மைகளாய் விஞ்சாய் பழுத்தாலை ஆண்டாளை பத்துடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து. சூடி கொடுத்த நாச்சியாருடைய கிருப்பையில நாச்சியார் திருமொழி 4ஆம் பத்து, அதே கடைசி பாசுரம் 11வது பாசுரம். ஊடல் கூடல் உணர்தல் புணர்தலை நீடு நின்ற நிறைப்புகழாய்ச்சியர் கூடலை குரற்கோதை முன்கூறிய பாடல் பத்தம் வல்லாருக்கு இல்ல பாபமே அப்படிங்கிற 11வது பத்து சாத்தவர பாசுரம். இந்த கிருஷ்ணன் அடையணும் அப்படிங்கிறக்காக ஆண்டாள் கூடல் இழைக்கிறார். கூடல் அப்படின்னா அரிசியில வட்ட வட்டமா சுழிகளை சொல்லித்து அது ரெட்டப்படையா வந்துத்து அப்படின்னா அந்த கிருஷ்ணனோடு தான் சேருவதாக குறி சொல்றதுனும் இது ஒரு மாதிரி ஒரு ஜோசியம் பார்க்கிறேன்னு சொல்ற பாருங்க, குரத்தி வச்சு ஜோசியம் பார்க்கிறான். அந்த மாதிரி ஒரு தமிழர் வழக்கம். மனசுல இருக்கிறவன் கூடுவானா அப்படின்னு பார்க்கறதுக்காக இப்படி ஒரு வழக்கம் இருந்தது. அது ஆண்டாள் தானும் முயற்சி பண்ணி பார்க்கிறாள் இந்த 11 பாசுரங்கள். அந்த பகவான் வந்து என்னை கூடுவானாகில் ரெட்ட சொல்லியாக வரணும் அப்படின்னு 9 பாசுரங்களையும் அது ஒத்த சொல்லியாவே வந்துருச்சு, ரெட்ட சொல்லியாக வரல. அப்போ பெருமாள் வந்து ஆண்டாள சேரல. இந்த 4வது பாசுரத்துடைய கடைசியிலையும் ஆண்டாள் பெருமாள் வந்து ஆண்டாளோடு சேர்ந்ததாக தெரியல. அப்போ தன்னுடைய பாசுரத்தை அந்த திருமொழிய பூர்த்தி பண்ணுகிறாள் ஆண்டாள் இந்த கடைசி பாசுரத்துல. இது பலஸ்ருதி பாசுரம். இப்பதிகத்தை அப்சைக்க வல்லாருக்கு பலன் சொல்லி தலை கட்டுகிறாள். இந்த பாசுரத்தை யாரெல்லாம் மேல ஒரு 11 பாசுரம், இந்த ஒரு பாசுரம் 10 பாசுரம், 11, இது ஒரு பாசுரம், 11 பாசுரங்கள்ல யார் அப்சயிக்க வல்லார் அப்படின்னா யார் இதைய அர்த்தத்தோடு கேட்டார்களோ, யார் இதை அனுசந்தானம் பண்ணுகிறார்களோ, யார் சொன்னார்களோ, யார் பாடினார்களோ எல்லாத்தையும் வச்சுக்கலாம். அப்சயிக்க அப்படின்னா அர்த்தத்தோடு தெரிஞ்சிட்டவா, பாடினவா, சேவிச்சவா, இவாளுக்கெல்லாம் பலன் சொல்லி பூர்த்தி பண்ணுகிறாள் இந்த பாசுரத்தை. அப்படிப்பட்ட அற்புதமான பாசுரமாக இருக்கிறது. இதற்கு பதவுரை ஊடல் கூடல் அப்படின்னா ஊடலோடு கூடியிருக்கை அப்படின்னா பிரணயரோஷம் செகிழி யார் இருக்க. பெண், அந்த பெண்கள் எப்படி இருந்தா ஊடலும் கூடலும் சேர்ந்திருந்தா. ஊடல் அப்படின்னா கோபம், யார் கூட சேரணுமோ அந்த கிருஷ்ணன் மேல கோபம். கூடல் அப்படின்னா கோபத்துக்கு பின்னாடி சேர்ந்தா. அப்போ அந்த கோபம் எதனால வந்தது? பகவான் மேல இருக்கிற பிரியத்தினால வந்தது. அப்படி அந்த பெண்கள் இரண்டு குணங்களோடு இருந்தார். அப்ப ஊடல் கூடல் இது ஆண்டாள் முதலான பெண்களுக்கு இருந்த குணம். பெருமாளை கூடணும்னு ஆசைப்பட்டா அவன் வரல, அதனால ஊடலோடு இருந்தார். இந்த பாசுரத்துல முதல் ரெண்டு பதங்கள் ஆண்டாளுடைய நிலைமையை குறிக்கிறது. ஆண்டாள் இப்ப எப்படி இருக்கிறார்? நாலாம் பத்து பூர்த்தி ஆகிறப்போ ஊடலும் கூடலும் நினைந்திருக்கிறார். அந்த கிருஷ்ணனை சம்ஸ்லேஷிக்கணும் அப்படின்னு கூடல், அது நடந்ததா அப்படின்னு நடக்கல, அதனால ஊடலோடு அந்த பகவான் மேல ஒரு கோபத்தோடு இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டாள் ஊடல் கூடல் உணர்தல் புணர்தல் அப்படின்னு ரெண்டு சொல்றேன். இது பகவானுக்கு இருக்கிற குணங்கள். முதல் ரெண்டு இருக்கிறது ஆண்டாளுக்கு, அடுத்து இருக்கிற புணர்தல் உணர்தல் அப்படிங்கிறது பகவானுக்கு. அது என்ன, பகவான் வந்து உணர்ந்தான் அப்படின்னா இந்த பெண்கள் எல்லாம் சொன்னதை பகவான் உணர்ந்தான். நாலாவது பாசுரத்தோடைய கடைசியில இந்த பெண்கள் எல்லாம் தான் பட்ட கஷ்டத்தை சொல்லுத்து அதைய கேட்டான், உணர்ந்தான், குற்றங்களை உணர்ந்து கொண்டான், உணர்ந்து புணர்ந்தான் அப்படின்னா அந்த பெண்களோ அந்த ஆண்டாளோடு சம்ஸ்லேஷிக்கை அவளோடு சேர்ந்தான். அப்ப இதுல நாலு பதங்கள் இருக்கிறது. ரெண்டு ஆண்டாளை குறிக்கிறது, ரெண்டு பெருமாளை குறிக்கிறது. ஊடல் கூடல் உணர்தல் புணர்தல். ஊடல் அப்படின்னா பெருமாளோடு ஆண்டாளுக்கு ஊடல் கோபம், அந்த கோபம் போய் பெருமாளோடு சேர்ந்த அது கூடல். அந்த பக்கம் பெருமாளுக்கு உணர்தல் புணர்தலை, கிருஷ்ணா நீ இப்படி எல்லாம் பண்ணக்கூடாதுடா, நீ பண்றது ரொம்ப தப்புடா அப்படின்னு இந்த பெண்கள் சொன்னா கிருஷ்ணன் உணர்ந்துட்டான். அதனால உணர்தல், கிருஷ்ணன் பக்கத்துல இருந்து உணர்தல், அப்புறம் அவ கூட சேர்ந்தது சம்ஸ்லேஷிக்கு புணர்தல். இப்படி ஆண்டாளுக்கு ரெண்டு குணமாகும் பெருமாளுக்கு ரெண்டு குணங்களாகவும் இருக்கிற இந்த பாசுரத்தை முன் நெடுங்காலமாக நீண்டு நின்ற நீடித்து பெறுகின்ற நிறைப்புகழ் ஆட்சியர் கூடலை.
இல்ல எனக்கு.
ஆண்டாளும் பெருமாளும் சேரணும் அப்படிங்கறக்காக இந்த ஆட்சிமார்கள் எல்லாம் ஆசைப்பட்ட அந்த கிருஷ்ணனோடு சேரணும்னு. இப்ப ஆண்டாளே ஒரு ஆட்சியாகத்தான் இருக்கிறார். இந்த ஆட்சி பெண்கள், ஆண்டாள் முதலிட்ட பெண்கள் எல்லாம் இப்படி இந்த கிருஷ்ணனோடு சேரணும் அப்படிங்கறக்காக ஒரு கூடலை இழைத்தார்கள், அந்த வட்டவட்டமாக சுழித்தார்கள். அப்படி கூடலை பற்றி இப்படி கூடல் இழைத்தோம், அந்த கிருஷ்ணனோடு சேரணும் நாங்க ஆசைப்பட்டோம், அவனுக்கு சொன்னோம், அவனுக்கு உணர்த்தணும், அவனும் புரிஞ்சுண்டு எங்க கூட கூடினான் அப்படின்னு ஆண்டாள் இந்த கூடல் இழைத்து சொன்ன இந்த 11 பாசுரங்கள். குழல் கோதை அப்படின்னா அழகான மயிர் முடி உடையலான ஆண்டாள். அவளுடைய குழல் கற்றை ரொம்ப பிரசித்தம். இன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போனீங்கன்னா ஆண்டாளுடைய குழல் கற்றையே பிரசித்தம் அந்த நீராட்ட உற்சவத்துல. அப்படிப்பட்ட அழகான முடியை உடையவளாக மயிர் முடிகளை உடையவளாக இருக்கிற அந்த ஆண்டாள் கூறிய அருளி செய்த பாடல் 10, மேல ஒரு 10 பாசுரம், இது ஒரு பாசுரம். இந்த பாசுரத்தை வல்லாருக்கு அப்படின்னா இது ஓதவல்லாருக்கு, ஓதவல்லாருக்குன்னா அர்த்தத்தோடைய அர்த்தம் தெரியாமையோ இதோ ஒன்னாவது சொல்லணும். அப்படி வல்லாருக்கு பாபம் இல்லையே.
அவளுக்கு இருக்கிற பாபங்கள்லாம் பிரதிபந்தகமான பாபங்கள்லாம் போகும். பிரதிபந்தகமான பாகமே பகவானை சேராம நம்மளை தடுக்கிறது. அப்ப இந்த 11 பாசுரத்தை யார் ஸ்தோத்திரம் பண்ணுகிறார்களோ, யார் தெரிஞ்சுட்டாங்களோ அவளுக்கு பிரதிபந்தகங்கள்லாம் போய் அந்த பகவானோடய சேருவார்கள் அப்படின்னு ஆண்டாள் இந்த பதிகத்தை தலை கட்டுகிறார். அப்ப பாருங்க, ஊடல் இதுக்கு மேலால் அர்த்தம் பார்த்தோம்னா ஊடல் கூடல் உணர்தல் புனதலை நீடு நின்று நிறை புகழாய்ச்சியர் கூடலை குரற் கோதை முன்கூறிய பாடல் பத்தும் வல்லார் கிள்ளை பாவமே. அந்த பெருமாளோடு கூடினா ஊடலோடு இருந்தா, அந்த பெருமாளும் உணர்ந்தான், அப்புறம் புணர்ந்தான். இப்படி வா ரெண்டு பேருக்கும் சம்சேஷமாச்சு, ரெண்டு பேரும் இப்படி இருந்தா அப்படின்னு நீடு நின்ற நிகழ்ப்பு ஆட்சியர், அந்த ஆட்சி வம்சத்துல வந்ததா இருக்க தன்னையே ஆட்சியாக பாவித்த ஆண்டாள் அழகான மயிர்கட்டை உடையவளாக கூடல் கோரை முன்கூதிய அந்த கோதை சொன்ன இந்த 10 பாசுரங்கள். இந்த பாடல் பத்தம் வல்லாருக்கு இல்லை பாபமே, அவளுக்கு பிரதிபந்தகங்கள்லாம் போகும்னு ஆண்டாள் இதை சொல்லி தலை கட்டுகிறார். இதற்கு வியாக்கியானம் பார்ப்போம். இதற்கு அவதாரிக இந்த பதிகத்தை அம்சவிக்க வல்லாருக்கு பலன் சொல்லி தலை கட்டுகிறாள். என்ன பலன்கிறத சொல்றேன். ஊடல் கூடல் உணர்தல் புனதலை. இது இந்த பாசுரம் புரிஞ்சிங்கன்னா இன்னும் பகவானுக்கு இந்த ஆண்டாள் மேல இருக்கிற பிரியம் உங்களுக்கு தெரியும். இப்போ 10 பாசுரங்களை நல்லா தெரிஞ்சிட்டீங்கன்னா ஆண்டாளுக்கு கிருஷ்ணன் மேல இருந்த பிரியம் தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு ஆண்டாள் மேல கிருஷ்ணனுக்கு எத்தனை பிரியம் இருக்குதுன்னு தெரியுமா? இது இந்த பாசுரத்துல நமக்கு தெரியாது. அத்தனை கொள்ள பிரியம் ஆண்டாள் மேல பெருமாளுக்கு. அது இங்க சொல்ற ஊடல் கூடல் உணர்தல் புணர்தலை, ஊடலோடு கூடுகை ஊடல் கூடல் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா ஊடல் அப்படிங்கிறது பிரணய ரோசம். அந்த பெருமாள் வந்து நம்மளை சேர்த்துக்க மாட்டேங்கிறானே, அப்போ ஒரு பிரேமத்தினால வந்த கோபம். அதனால இந்த பெண்கள் எல்லாம் கோபப்பட்டு இருக்கிறா, நாம் இந்த கூடல் இழைப்போம் அப்படிங்கிறதுக்கு முயற்சி பண்ணுகிறார். அப்படி ரோசத்தோடு கூடியிருக்கு, அது ஊடல். அப்படிப்பட்ட அந்த பெண்களை வந்து கூடுகிறான் பகவான். நான் தப்பு செஞ்சுட்டேன்டி, நான் முதலே வந்திருக்கணும், ஏன்னா அப்படி இருக்கிறதான் பகவான். அப்போ அந்த ஊடலோடு இருந்த பெண்களுக்கிட சேரணும் அப்படிங்கிறதுக்காக பகவான் வந்து சேருகிறான். ஊடல் கூடல். உணர்த்தல் அப்படின்னா இந்த பெண்கள் தான் பட்ட கஷ்டத்தை பகவான் கிட்ட சொன்னான். உணர்தல் அப்படின்னா எங்களை பிரிந்து நீ நலிந்தாயே, இதுதான் பகவத் ஸ்வரூபம். இப்போ இத்தனை கதை நடந்தது இல்லையா? இப்ப கிருஷ்ணனை பார்த்தா எப்போதுமே நம்ம கதைகள்ல என்ன பார்ப்போம், தலைவனை அப்படியே யோசிச்சு யோசிச்சு அவனுடைய காதல்ல யோசிச்சு யோசிச்சு அந்த பெண்ணானவள் அப்படியே மெழுந்து போயிட்டா, வளையல்கள்லாம் அப்படியே கலண்டு விழுந்துருது, அப்படிதானே புராணங்கள்ல பார்க்கிறோம். இப்போ ஆண்டாள் அந்த பெருமாளை பார்க்கிறான், அவன் எப்படி இருக்கிறான் அப்படின்னா அவன் மெழுந்து காணப்படுகிறான் ஆண்டாளை பார்க்காம. ஆண்டாளும் கூட கொஞ்சம் புஷ்டியா தான் இருக்கிறான். ஆனா கிருஷ்ணன் எப்படி இருக்கிறான் அப்படின்னா இந்த பக்தியான ஆண்டாளை பிரிஞ்சு அவன் அப்படியே மெழுந்து இருக்கிறான். அதை சொல்லுகிறா, எங்களை பிரிந்து நலிந்தாய் என்று அவன் குற்றத்தை உணர்த்துதல். ஏ கிருஷ்ணா, இதெல்லாம் உனக்கு தேவையாடா?
ஊடியிருப்பவர்களிலே பெண்கள் இவன்றன் குறைகளை அவர்கள் உணர்த்தும்படியையும். உணர்தல் அப்படின்னு இந்த பெண்கள் எல்லாம் சொல்றாங்க. ஏண்டா கிருஷ்ணா, நாங்க தான் எங்க ஆசையெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டோமே, நீ அப்ப என்ன பண்ணிருக்கலாம், அப்போதே வந்து எங்களை ஏத்துக்கலாமே, எங்களை பிரிஞ்சு நீ எப்படி நலிந்திருக்கிறாய்ன்னு பாரு. உன்னை பிரிஞ்சு நாங்க நலிஞ்சிருக்கிறது வேற, நாங்கெல்லாம் ஜீவாத்மாக்கள், அது எங்களுக்கு சொரூபமே. ஒரு ஜீவாத்மாவை பிரிஞ்சு பகவான் நெளிந்திருப்பானா, இப்படி மெழுந்திருக்கிறாயே அப்படின்னு இந்த பெண்கள் எல்லாம் பகவானுக்கு உணர்த்தினார்கள். இது உனக்கு தப்புடா, பகவான் இப்படி இருக்கக்கூடாதா, நீ முதலே சேர்ந்திருக்கணும் எங்க கூட வந்து. ஊடி இருப்பார்கள் இதே பெண்கள் இவன்றன் குற்றங்களை அவர்கள் உணர்த்தும்படியும் ஆண்டாள் சொல்லுகிறாய். கிருஷ்ணா நீ தப்பு பண்ணிட்ட, நீ இப்படி மெலிஞ்சு போயிட்ட, நீ வந்து முன்னாடியே சேர்ந்திருந்தே ஆனா நீ புஷ்டியா இருந்திருக்கலாம். உங்க அம்மா யசோதை எப்படிடா வளர்த்துனா, நல்லா வெண்ணையும் பாலமா கொடுத்து நீ இப்படி எங்களை நம்பி நம்பி எங்களை நினைச்சு நினைச்சு இப்படி மெழுந்திருக்கிறாயே அப்படின்னு உணர்த்துனா உன்னை பகவான் என்ன பண்ணிட்டான், உன்னை புணர்ந்தான். எப்படி அப்படின்னா அவன் பின்பு சமாபனம் பண்ணி புணரும்படியும். அதான் ரொம்ப பகவானுடைய சொரூபம். உன்னை என்ன பண்ணானா, ஆண்டாள் கிட்ட போய் மன்னிப்பு கேட்டானா, சமாபனம் பண்ணும்படியும். தெரியாம பண்ணிட்டேன்டே, முதலே வந்திருக்கணும், கரெக்டு தான், வஸ்திரத்தை எல்லாம் எடுத்து கொழுப்பு பண்ணிட்டேன், நீங்க கூப்பிட்டப்ப வந்து கூடியிருக்கணும் அப்படின்னு பகவான் சமாபனம் பண்ணினான். ஆண்டாள் கிட்ட மன்னிப்பு கேட்டான், நீங்க எல்லாம் இப்படி கூடலெல்லாம் இழைக்கும்படி நான் பண்ணிட்டேனே, நீ மன்னிச்சிருடே அப்படின்னு பண்ணி புணரும்படியமும். அதான் பகவானுடைய சொரூபம் என்றும் நீடு நின்ற நிறை புகழாச்சர். இப்ப மேல இருந்தது புடிச்சது இல்லையா, ஊடல் கூடல் உணர்தல் புணர்தலை. அந்த பகவானை விட்டு பிரிந்தனால் இந்த பெண்களுக்கெல்லாம் ஊடல் அப்படின்னா ஒரு பிரணய ரோஷம், கூடல் அவளும் பகவானு கூடணும்னு ஆசைப்பட்டா. அப்பா கிருஷ்ணன் வந்தான், கிருஷ்ணன் கிட்ட உணர்த்தினான், கிருஷ்ணா நாங்களே இழைச்சு போறது இருக்கட்டும், நீ எப்படி மெழுந்திருக்கிறாய் பாரு அப்படின்னு அந்த பகவானுக்கு அவன் கிட்ட இருந்த குற்றத்தை இந்த பெண்கள் எல்லாம் சொன்னா உடனே அவன் அதை தெரிஞ்சண்டா, ஆமா நம்ம இப்ப பக்தர்களுக்கு இப்படி பண்ணிடக்கூடாது, சோதிக்கூடாது. அப்ப சமாபனம் பண்ணினான், ஆனால் என்னை மன்னிச்சிரு, நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்டு அவளோடு புணர்ந்தான். அப்ப ஊடல் கூடல் உணர்தல் புணர்தலை, இவா கோபப்பட்டது அவன் வந்து சேர்ந்தது, இவா சொல்லி அவன் திருந்தினது, திருந்தி மன்னிப்பு கேட்டது. இப்படி நாலு விஷயங்கள் நடக்கிறது கிருஷ்ணனுக்கும் ஆண்டாளுக்கும் நடுவுல. இப்படி நடந்தது அப்படிங்கிறத நீடு நின்ற நிறை புகழாட்சியர் இவளோடு இவனோடு ஊடுவது கூடுவதா இதுவே யாத்திரை புகழாயுடைய திருவாய்ப்பாடி பெண்களாயிற்று. இது எப்போதுமே இது ஒரு நாள் கதை இல்லை. இந்த ஊடல் கூடல் உணர்தல் புணர்தல் அப்படிங்கிறது இன்னைக்கு நடந்தது, இவெல்லாம் ரோசப்பட்டா, பெருமாள் வந்தா மன்னிப்பு கேட்டான் அப்படிங்கறது அன்னன்னைக்கு கதை. அடுத்த நாள் காலையில திருப்பி கதை மாறிடும். என்ன அப்படின்னா கிருஷ்ணன் வந்து போடி உங்களுக்கு வேற வேலை இல்லைன்னா அப்படின்னு அவனும் போயிடுவான். உடனே திருப்பி கதை முதல்ல இருந்து ஆரம்பிக்கும். இவளும் மூடி அவனும் கூட அவ உணர்த்த அவன் புணர்வது அப்படிங்கிறது இந்த ஆயர்பாடியில நித்திய நித்தியமா போகும். இப்ப நம்ம வாழ்க்கையில எப்படி தப்பு பண்ணிட்டோம் எடுத்து சொன்னா அப்புறம் திருந்திக்கணும். அப்புறம் 2-3 தடவை எல்லாம் திருத்த மாட்டான். ஒரு தடவை வாய்ப்பு கொடுப்பா, திருந்தலை அப்படின்னா அப்புறம் நமக்கு தான் கஷ்டம். ஆனா ஆண்டாளுக்கும் பெருமாளுக்கும் இந்த பிரணயரோஷம் எப்படி இருக்கும் அப்படின்னா, தினம் தினமாக யாத்திரையாக ஊடுவது கூடுவதா இதுவே யாத்திரையான புகழையுடைய திருவாய்ப்பாடி பெண்கள். அந்த பெண்களுக்கு இதே சொரூபம். தினம் தினம் கிருஷ்ணன் கூட சண்டை பிடிக்கிறது, கெஞ்சுறது, அவன் சொல்ற தப்பு சொல்றது, அவனு வந்ததை கேட்டுட்டு தப்பு தாண்டி தெரியாம பண்ணிட்டான் அப்படின்னு சேர்றது, அப்புறம் ராத்திரி எல்லாம் போடி உங்களுக்கு வேற வேலை என்னன்னா அப்படின்னு போகிறது. அப்படிங்கிறது நித்த யாத்திரையாக போகும்படியான புகழை உடைய திருவாய்ப்பாடி பெண்கள். இது என்ன புகழ் அப்படின்னா, கிருஷ்ணன் வந்து தினம் தினம் இப்படி அவளுக்கு அந்த அனுபவத்தை கொடுத்துருக்கான்னு அதுதானே புகழ். இது பெரிய கோபம் இல்லையே, முன்னாடியே சொல்லிட்டா பிரணயத்தினால வந்த ரோஷம். அப்ப பகவான் எத்தனை பிரேம வச்சிருந்தா இவ கூட எல்லாம் வந்து தினம் தினம் சண்டை பிடிப்பாங்க. ஒரு நாள் சண்டை பிடிக்கிறதே பெருசு. தினம் தினம் வந்து இந்த பெண்கள் கூட சச்சரவு பண்ணுகிறான் அப்படின்னா இந்த பெண்கள் சாதாரண பெண்களா? அப்படிப்பட்ட பெரும் புகழை உடைய பகவானே வந்து தினம் உணர்ந்து புணரும்படியான அந்த புகழை உடைய ஆயர்பாடி பெண்கள் அவர்களுடைய பாசுரத்தையும் அப்படின்னா அந்த பெண்கள் என்ன பண்ணுவாளா, நிறை புகழாட்சியர், அவளுக்கு நிறை புகழாட்சியர்னு கொடுக்குறா. அப்படிப்பட்ட நிறைந்த புகழாக இருந்தது அப்படின்னு. அது என்ன நிறை புகழ் அப்படின்னா, ஒருத்தி சொல்லுவாளா, ஏண்டி கிருஷ்ணனுக்கு என் மேல எத்தனை பிரியம் தெரியுமாடி அப்படிமா, எத்தனை டி பிரியம் அப்படின்னு எம்பார் எடுத்து காட்டுகிறார். சுவாமி எம்பாருடைய நிர்வாகம் இந்த பாசுரத்துக்கு நிறை புகழாட்சியர் என்றதற்கு எம்பார் சுவாமி ஒரு நிர்வாகம் பண்ணி காட்டுகிறார். இந்த பெண்களுக்கெல்லாம் நிறை புகழ் ஆட்சியர் அப்படின்னா, ஒரு பெண் கிருஷ்ணன் கிட்ட பேசலை அப்படின்னா கிருஷ்ணன் 4 நாள் பட்னி கிடப்பானா. அப்படி வீரியமிக்க ஒரு பெண்ணா. அந்த கோபி பெண்களே அப்படி. அப்ப ஆண்டாளை பத்தி நீங்க கேட்க வேண்டாம். அந்த கோபி பெண்கள் ஒருத்தி பேசலை அப்படின்னா 4 நாள் பட்டினி கிடப்பானா கிருஷ்ணன். அதை சொல்றா, இவர்களுக்கு நிறை புகழாவது கிருஷ்ணனை இந்நாள் 4 பட்டினால் கொண்டாள். 4 பட்டினி கொண்டாள் அப்படின்னா 4 நாள் அவளை பார்க்கல அப்படின்னா கிருஷ்ணன் சாப்பிட மாட்டானா. இன்னொருத்தி சொல்லுவாளா, போடி உனக்கு விட நான் தாண்டி பெருசு, உன்னை பார்த்தா 4 நாள் தாண்டி சாப்பிட மாட்டான், என்னை பார்க்கலன்னா 10 நாள் சாப்பிட மாட்டாண்டி அப்படின்னு அவ சொல்லுவாள். இந்நாள் 10 பட்டினி கொண்டாள் என்று புகழ் கான். இன்னொருத்திக்கு அப்படி புகழ, அவனை மாத்திரம் கிருஷ்ணன் பார்க்கலன்னா கிருஷ்ணன் பட்டினியா கடுப்பானா 10 நாள் என்று அருளை செய்வார். அப்ப அங்க இருக்கிற பெண்கள் எல்லாம் ஒவ்வொருத்தையும் எப்படிப்பட்டவா, ஒவ்வொருத்தையும் பார்க்கலன்னா கிருஷ்ணன் 4 நாள் சாப்பிட மாட்டானா, 10 நாள் சாப்பிட மாட்டானா. அப்ப இவாளுக்கெல்லாம் தலைவியா இருந்த ஆண்டாளை பத்தி யோசிச்சு பாருங்க. ஆண்டாள் மேல எத்தனை காதல் இருந்திருக்கு அந்த பகவானுக்கு. அப்ப அந்த ஆண்டாள் கோஷ்டிக்கு என்ன சொல்ல, நிறை புகழ் ஆட்சியர். இதுதான் அந்த ஆட்சியருக்கு பெரிய புகழ். என்ன அப்படின்னா, கிருஷ்ணன்னால இவளை விட்டு பிரிஞ்சிருக்க முடியாது, இவா பிரிஞ்சிருக்கிறது அப்புறம் அந்த கிருஷ்ணனே பட்டினி அடப்பானா இவாளை பிரிஞ்சிருக்கிறதுக்கு. அப்படி நிறை புகழாக இருக்கிற அந்த ஆட்சியர்களுக்குள்ள சிறந்தவளாக இருக்கிற குழல் கோதை, அழகான குழலை உடைய கோதை. குழல்னா முடிக்கட்டைகளை உடையவள், மயிர் முடிகளை உடையவளான கோதை. அழகா சிகாபந்தத்தை வச்சிருப்பா.
அது எதுக்குங்க சொல்றது பாருங்க. குழலித்யாதி இவள் மயிர்முடியாலே அவனை கூடல் இழைப்பிக்க வல்லவள். எத்தனை அழகு ஆண்டாள், எத்தனை அழகு அப்படின்னா அவருடைய மயிர் கற்றைய போதுமா. எதுக்கு அப்படின்னா இப்ப முதல் பாசுரத்துல இருந்து போங்க. இந்த முதல் பாசுரத்துல பாசுரம் புரிஞ்சது தானே. ஊடல் கூடல் உணர்தல் புறந்தலை நிறை புகழாட்சியர். அந்த கிருஷ்ணனோட சண்டை போடுறது, கிருஷ்ணனோட சேர்றது, அவனும் அதை புரிஞ்சுக்கிறது, வந்து மன்னிப்பு கேட்கறது, இவாளோட சேர்றது அப்படிங்கிற அது நித்திய போகமா இருக்கிற அந்த ஆட்சியர்கள் எல்லாம் நிறை புகழாட்சியர்களா இருந்தா. என்ன நிறை புகழாட்சியர் அப்படின்னா இவாளை பார்க்கிறான்னா கிருஷ்ணன் 10 நாள் சாப்பிட மாட்டான். அப்படிப்பட்ட அந்த தாபத்தை அவ கிருஷ்ணனுக்கு தருவதா இருக்கிற பெண்கள் எல்லாம் அதுல தலைவியா இருக்கிற அந்த கோதையை கொண்டு, குழல் கோதையை கொண்டு இந்த 10 பாசுரங்களை சொன்னார். அதற்கு குழல் கோதை அப்படிங்கிற அழகான சிகாபந்தத்தை உடையவள் அப்படின்னு அதுக்கு உதாரணம் நான் பாருங்க, நான் பிக்சர் போட்டிருக்கேன் பாருங்க. நேற்று நாச்சியார் திருமொழியில ஆண்டாளுடைய நீராட்ட உற்சவத்துல அப்படி எழுதி இருப்பா, அப்படி சிகாபந்தத்தை அப்படி விரிச்சு போட்டிருப்பா. அதுக்கு எத்தனை மதிப்பான். ஆண்டாள் முழுசும் வேண்டியதில்லை கிருஷ்ணனுக்கு, அந்த சிகாபந்தம் மாத்திரம் போதுமா. எதுக்கு அப்படின்னா இந்த கிருஷ்ணன் கிடைக்காம இந்த ஆண்டாள் என்ன பண்ணா, இந்த 4ஆம் பத்துல முதல் பத்துல போய் தெல்லியார் பலர் கைதொழும் தேவனார் வள்ளல் மாலிருஞ்சோலை மணால பள்ளி கொள்ளும் இடத்து நீ கூடிரு கூடலே, ஏ கூடல் தெய்வமே தயவு செய்து கூடிவா, அந்த மாலிருஞ்சோலை பெருமாளோடு சேரணும் அப்படின்னா காட்டில் வேங்கடம் கண்ணபுரம், அந்த வேங்கடத்து பெருமாள் கிட்ட அந்த கண்ணபுரத்து பெருமாள் கிட்ட கூடணும். அதனால ஆண்டாள் கூடல் இழைத்தாள். பூமகன் புகழ் வானுதார் அந்த கிருஷ்ணனாக அவதாரம் பண்ணது கிருஷ்ணன் வந்து கூடுவானா அப்படின்னு கூடல் இழைத்தா. நாலாவது பாசுரத்துல அந்த கடம்பு ஏறி அந்த காளியன் மேல பாய்ந்து அந்த கிருஷ்ணன் வந்து சேருவானா அப்படின்னு கூடல் இழைத்தா. மாட மாளிகை சொல் மதுரை பதி நாடி நந்தருவே, அந்த வீதிக்கு நடுவுல அப்படி நடந்து தன்னை கொல்லும் அந்த பகவான் வந்து கூடுவானா அப்படின்னு கேட்டா. அந்த கஞ்சனையில் வஞ்சனை கொன்ற அந்த கிருஷ்ணன் வந்து கொற்றவன் வரில் கூடுவானா அப்படின்னு கூடல் இழைத்து பார்த்தா. அடுத்து அந்த சிசுபாலன் எதிரிகளை எல்லாம் விரோதிகளை எல்லாம் அழித்த அந்த கிருஷ்ணன் வந்து என்னை கூடுவானா அப்படின்னு பார்த்தா. அடுத்தது ஆவலுடையார்களுக்கு அன்புடையார் மனசுல இருக்கிற அந்த பகவான் வந்து என்னை கூடுவானா அப்படின்னு கேட்டு பார்த்தா. வாமனாக வந்த பகவான் என்னோடு கூடுவானா அப்படின்னு பார்த்தா. அந்த கஜேந்திராழ்வானுக்கு அனுகிரகம் பண்ண பெருமாளை கூடுவானா அப்படின்னு அந்த 10 பாசுரங்கள்ல கூடல் இழைத்தா இல்லையா. அப்ப அங்க கூடல் யார் போட்டா? கிருஷ்ணன் வந்து சேரணும் அப்படிங்கறக்காக ஆண்டாள் சுழி சுழியா போட்டு பார்த்தா. இப்போ அந்த கிருஷ்ணன் வந்து இந்த ஆண்டாளை பார்த்தா ஆண்டாளை முழுசும் பார்க்க வேண்டியதில்லை. குளற்கோதை முன்கூறிய அந்த ஆண்டாளுடைய சிகாபந்தத்தை பார்த்தா போதும்.
கிருஷ்ணன் உட்கார்ந்துக்குவான் தான். யாருக்கு முன்னாடி? அந்த அரிசிக்கு முன்னாடி உட்கார்ந்துட்டு அவன் கூடல் இழைக்க பார்ப்பான. இந்த ஆண்டாள் என் கூட வருவானா, பிளீஸ் கூடலே, எப்படியாவது இந்த ஆண்டாள் என் கூட சேர்த்து வச்சிரு, ரெட்டப்படியா வந்துரு அப்படின்னு அந்த சிகாபந்தத்தை பார்த்த பெருமாள் என்ன பண்ணிடுவாரா, அப்படியே மெய்மறந்து போய் விஸ்மரித்து இப்படி ஒரு பெண் எனக்கு கிடைப்பாளா அப்படின்னு அவன் உட்கார்ந்து கூடல் இழைப்ப பார்ப்பதாக அந்த சிகாபந்தம் இருக்கிறது அப்படின்னு இது பிடிக்கிற பாருங்க. குழல் கோதை இவள் மயிர்முடியாலே அவனை கூடலில் பிக்க வல்லவள். ஒண்ணும் வேண்டியதில்லை, முழு ஆண்டாலும் வேண்டியதில்லை, ஆண்டாள் உயிரை ஆண்டாளுடைய முயிர் மடியே முடியே போதும். அது என்ன பண்ணிடுமா, இவன் உட்கார்ந்து பித்து பிடிச்சவனை போல அந்த ஆண்டாள் எனக்கு கிடைப்பானா என்று கூடல் இழைக்க வல்லவள். அப்படிப்பட்ட அந்த ஆண்டாள் பெரிய வீரம் மிக்கவளாக ஸ்தானம் மிக்கவளாக இருக்கிற அந்த ஆண்டாள் அவள் சொன்ன இந்த 10 பாசுரங்கள். இதை பாடல் 10 வல்லாருக்கு இல்ல பாபமே, பாபம் இல்லை அப்படின்னு சொல்ற. இவளை போல இப்படிப்பட்ட வேண்டா சொன்ன இத்தை அப்சயிக்க வல்லாருக்கு கூடல் இழைக்க வேண்டாகான் அப்படின்னு பூர்த்தி பண்ணுகிறான். அந்த அழகான சிகாபந்தத்தால் அந்த கிருஷ்ணனையே முடித்து வைப்பவள், அவனே கூடல் இழைக்க வல்லவள். அப்படி சொன்ன அவள் சொன்ன இந்த 10 பாசுரங்களை யார் இதையே தெரிஞ்சுண்டாலோ, யார் இதை கத்தண்டாலோ, யார் அர்த்தத்தோடு இதை அப்சயிக்க வல்லார்களோ அவளுக்கெல்லாம் பாபம் போகும்னு இதை சொல்லுகிறான். பாபம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நாம் பிரதிபந்தகமா முன்னாடி செய்த புண்ணிய பாபங்கள் நமக்கு இருக்கிறது. அது என்ன பண்ணும், பகவானோட கூடுறதுக்கு விடாது. இப்ப நமக்கு வாழ்க்கையில ஏன் கஷ்டம் வருது, ஏன்னு பகவானை சேராம இருக்கிறோம்? பிரதிபந்தகங்கள் இருக்கிறது, பாபங்கள் இருக்கிறது, அதனால பகவானை சேர மாட்டேங்கிறோம். இந்த பாபத்தை போக்குறதுக்கு என்ன வழி அப்படின்னா, பாபம் எப்போதுமே அனுபவிச்சுதான் தீரணும். ஜோசிக்காரெல்லாம் சொல்லுவா, வாங்க பிராயச்சித்தம் பண்ணிடலாம். எந்த பிராயச்சித்தத்தை பண்றது? ஒருத்தர் மனசை நோக்கடிச்சிட்டோம், அதுக்கு என்ன பிராயச்சித்தம் பண்ணுவீங்க? கோவில் 100 தடவை சுத்தினா அவர் சந்தோஷப்பட்டுருவாரா? அதெல்லாம் சும்மா ஹம்பக். அதெல்லாம் வேணா தள்ளி போடலாம், வர்ற கஷ்டத்தை தள்ளி போடலாம். பிராயச்சித்தம்ங்கிறது பாபத்துக்கு இல்லவே இல்லை, வேணா தள்ளி போடலாம். நீங்க பாவம் செஞ்சீங்களா நீங்க அனுபவிச்சேதான் தீரணும், வேற வழியே கிடையாது. அதான் பிரதிபந்தகான பாபங்கள். அதனால்தான் பாபம் செய்யறதுக்கு யோசிக்கணுங்கிறது. வேணா பிராயச்சித்தம்னு போனீங்கன்னா அதை தள்ளி போடலாம். என்ன அப்படின்னா, ஒரு 50 வயசுல அனுபவிக்க வேண்டியது 80 வயசுல அனுபவிக்கலாம். 50 வயசுல அனுபவிச்சுட்டாதே பரவாயில்லை, 80 வயசுல கஷ்டம் வந்து அனுபவிக்கணும்னா அதெல்லாம் கஷ்டம். அப்ப பாபம்ங்கிறதே ரொம்ப கஷ்டம் அந்த அனுபவிக்கிறது. அனுபவிச்சே தீர்க்க வேண்டியது பாபம். எப்பவுமே பெருமாள் கிருப்பைக்கு இலக்காக்கிடலாம், தப்பிச்சிடலாம் அப்படின்னா அதான் சஞ்சித கர்மாவே முடிச்சாச்சே, அப்புறம் பிராரப்த கர்மாவும் முடிச்சே திருவான் அவன், அதை அனுபவிச்சுதான் தீரணும். அப்போ ஒரு கஷ்டம் இருக்கிறது, அந்த கஷ்டம் என்ன பண்ணும், பகவானோட சேர்றதுக்கு விடாது. யாருக்கு இருக்கு? எனக்கு உங்களுக்குமே இது இருக்கு. அதனாலதான் இன்னும் பகவானை சேராம இருக்கும். அப்ப பிரதிபந்தகமான பாபங்கள் இருக்குது. இது எப்படி போக்குறது அப்படின்னா, எப்போதுமே நான் நேற்று சொன்னதுதான், ஒரு அம்மா இருக்கிறா இந்த லோகத்துல, நீங்க எல்லாம் பெண்களா இருக்கறனால உங்களுக்கே தெரியும், நீங்க சின்ன வயசுல இருந்து ஏதோ ஒரு கஷ்டம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கஷ்டம் பட்டிருப்பார். அந்த கஷ்டத்துல ரொம்ப ரொம்ப மனசெல்லாம் உறுத்தி போயிருக்கும்.
இப்ப பெருசா எடுத்து கொஞ்சம் ஓரளவுக்கு அதெல்லாம் விட்டு வந்தாச்சு. உங்களுக்கு குழந்தையும் பிறந்துருது. நீங்க ஒண்ணுல மாத்திரம் கவனமா இருப்பீங்க. என்ன அப்படின்னா, நீங்க பட்ட கஷ்டத்தை அந்த குழந்தை படக்கூடாது இல்லையா? மற்ற கஷ்டங்கள்லாம் உங்களுக்கு தெரியாது. ஏதோ ஒரு கஷ்டத்தை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க, ஏதோ வறுமையோ இல்ல வியாதியோ ஏதோ ஒரு கஷ்டம். அந்த கஷ்டத்தை மாத்திரம் அந்த குழந்தைக்கு நீங்க படிக்காம இருந்திருக்கலாம். அப்ப என்ன பண்ணுவீங்க, உங்க குழந்தைய அவசியம் படிக்க வைப்பீங்க. உங்களால வேலைக்கு போக முடியாம இருந்திருக்கலாம். உங்க பொண்ணு அவசியம் வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுவீங்க. அப்ப ஏன் அது பண்றீங்க? நீங்க பட்ட கஷ்டம் உங்க குழந்தை படக்கூடாதுன்னு நீங்க அம்மாவான நீங்களே யோசிக்கிறீங்க. இந்த லோகத்து அம்மாவை ஆண்டாள் எப்படிப்பட்டவ? நமக்கெல்லாம் மாதா. அவ யோசிக்க மாட்டாளா? அவ ஒரு கஷ்டத்தை படுகிறா. என்ன அப்படின்னா, 4 பாசுரமாகியும் காமனை கூப்பிட்டும் சிற்றில் இழைத்தும் கூடல் இழைத்தும் கோழிக்கு முன்னாடி போய் பனி நீராட்டம் பண்ணியும் 40 பாசுரங்கள் பூர்த்தி ஆயிடுத்து. ஆனா கிருஷ்ணன் அடைய முடியல. அப்ப ஆண்டாள் ஏன் அடைய முடியல அப்படின்னா, உள்ளான காரணம் என்ன அப்படின்னா, பகவான் அவளுடைய காதலை பார்க்கறதுக்கும் ஆசைப்பட்டான், அதெல்லாம் சேர்த்துக்கல. ஆனா வெளியில பார்த்தோம்னா அவளுக்கும் பிரதிபந்தகம் இருக்குமோ, அதனால்தான் பெருமாளை சேர முடியல அப்படின்னு அவளுக்கு வருத்தம். அதனால என்ன பண்றா, இந்த முயற்சிகள் எல்லாம் பண்றா, பண்ணக்கூடாத முயற்சிகள் எல்லாம் பண்றா. கூடல் இழைக்கிறா, காமதேவனை ஸ்தோத்திரம் பண்றா, சிற்றில் இழைக்கிறா, பனி நீராட்டம் பண்ணுகிறா. அப்படி கஷ்டப்பட்டு அந்த பகவானை அடையணும்னு முயற்சி பண்றா. பாண்டாள் சொல்றா, நான் பட்ட கஷ்டம் என்னுடைய குழந்தைகள் படாது. இந்த 10 பாசுரத்தை தெரிஞ்சுட்டா போதும். அவள்லாம் கூடல் இழைக்க வேண்டி வராது, அவள்லாம் காமதேவனை போய் பிடிக்க வேண்டி வராது, அவள்லாம் சிற்றில் இழைக்க வேண்டி வராது, அவள்லாம் பனி நீராட்டம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அவள்லாம் அந்த பகவானை சேருவார்கள் அப்படின்னு இவளை போல இப்படி பட வேண்டா அப்படின்னு இத்தனை கஷ்டம் தானே படுற. 40 பாசுரங்கள் எத்தனை கஷ்டப்படுற. இப்ப பண்ணக்கூடாதவ ஒரு விஷயத்த பண்ணணும்னு எத்தனை கஷ்டமா இருக்கும். அவங்க அப்பா எல்லாம் திட்டி இருக்க மாட்டாரா? இப்ப நம்மளே நம்ம குடும்பத்துல ஒரு வழக்கம் இருக்கும், அதை மீறி பண்ணணும்னு எத்தனை கஷ்டம். இப்ப தேவதாந்திர பஜனம் எல்லாம் பெரியாழ்வார் வீட்டுல பண்ண முடியுமா? சிற்றில் இழைக்க முடியுமா? அப்ப அந்த பொண்ணு எத்தனை கஷ்டப்பட்டு அந்த காரியத்தை பண்ணிருக்கும். நம்ம பாசுரத்தை அனுபவிச்சுன்னு போயிடுறோம். ஆண்டாளுடைய நிலைமையில இருந்து யோசிச்சு பாருங்க. பெரியாழ்வார் புத்திரியா இருந்துட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தேவதாந்திரத்தை அந்த காலத்துல சொல்றதெல்லாம் ஈஸியா? அப்ப அது மீறி பண்ணிருக்கா அப்படின்னா அவளுடைய காதல் எப்படி இருந்திருக்கு, எத்தனை பாடுபட்டிருப்பா. அதை சொல்றா, இவளை போல இப்படி பட வேண்டா, அவ அத்தனை பட்டிருக்கா அந்த கிருஷ்ணனுக்காக. அப்ப இந்த 10 பாசுரத்தை மட்டும் தெரிஞ்சுட்டா போதும், நாம் அந்த பாடுபட வேண்டாம். ஏன்னா அவன் அம்மா தன்னுடைய குழந்தைகளை இதை பாடக்கூடாதுன்னு நினைக்கிறா. அதனால இந்த 10 பாசுரங்களை பலன் சொல்லுகிறா. சொன்ன இத்தை அப்சைக்க வல்லாருக்கு கூடல் இழைக்க வேண்டாவிரே. இந்த 10 பாசுரத்தை அர்த்தத்தோட தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கூடல் இழைத்து பகவானை சேர வேண்டிய அவசியம் வராது. பகவானே வந்து உங்களை சேர்த்துக்குவான். நீங்க உட்கார்ந்துட்டு வட்டம் போட வேண்டியதில்லை. பகவான் வந்து வட்டம் போட்டு உங்களை சேர்த்துக்குவான் அப்படின்னு இதைய பலஸ்ருதி சொல்லி பூர்த்தி பண்ணுகிற. பகவானை அடைய தடையாயிருப்பும் அந்த பிரதிபந்தக அங்க பாப்பங்களை எல்லாம் நானே நீக்கி அவளுக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்காம அவளை பகவானோடு சேர்த்து வைக்கிறேன் என்று அப்சயிக்க வல்லாருக்கு கூடல இருக்க வேண்டாகான் என்று இந்த பாசுரத்துக்கு பலஸ்ருதி சொல்லி பூர்த்தி பண்ணுகிறார் ஆண்டாள். அப்படிப்பட்ட அற்புதமான பாசுரம். ஊடல் கூடல் உணர்தல் புணர்தலை நீண்டு நின்று நிறைப்புகழ் ஆய்ச்சியர் கூடலை குழல் கோதை முன் கூறிய பாடல் பத்தும் வல்லாருக்கு இல்லை பாபமே அப்படிங்கிறது அற்புதமான பாசுரம். இது நாலாவது பாசுரத்தோடைய பூர்த்தி. இப்ப நாலாவது பாசுரத்தில் என்னாச்சு? ஆண்டாள் கூடல் இழைக்க பார்த்தாள். அர்ச்சாவதாரங்கள்ல கிருஷ்ணன் மேல ஈடுபாடு, வாமனாவதாரத்து மேல ஈடுபாடு, பெருமாள் எல்லாம் வந்து எங்கூட கூடுவானா அப்படிங்கறக்காக அவள் இதுல முயற்சி பண்ணா. ஆனா கடைசி வரைக்கும் என்னாச்சு, 10 பாசுரங்கள்லயுமே கூடல் சேர்ந்து வரல, எல்லாம் ஒத்த சொல்லியாவே வந்துருது. ரெட்டை சொல்லியா வந்திருந்தா கிருஷ்ணன் வந்து சம்ஸ்லேஷத்திருப்பார், ஆனா எல்லாம் ஒத்த சொல்லியாவே வந்துருது. அதனால இந்த பாசுரத்துல கிருஷ்ணன் வரல, ஆண்டாளோடு சேரல அப்படிங்கிறதோட இந்த பாசுரம் முடியறது. ஆனாலும் ஒரு பரஸ்ருதியை சொல்லி பூர்த்தி பண்ணுகிறார். அவளுக்கு வருத்தம் தான். ஆனா குழந்தை காட்ட குழந்தைகளுக்கு ஏதோ ஒண்ணு கொடுக்கணுமே. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டர் பார்க்கறதுக்கு போறோம், குழந்தைக்கு ஊசி போட போறோம். இப்போ ஊசி தான் போட போறா, வலிக்கு தான் போதும். டாக்டர் என்ன பண்ணுவா, ஒரு சாக்லேட் கொடுத்துட்டு அப்புறம் போடுவா இல்லையா? குழந்தைங்கிறனால சாக்லேட்டும் கொடுத்து ஊசியும் போடுவேன். அப்படிதான் இந்த ஆண்டாளுக்கு ஒரு வருத்தம் தான், கிருஷ்ணனை சேர முடியல அப்படின்னு. அதனால நம்ம அப்சயித்தமே இந்த பாசுரத்தை, ஆனா நமக்கும் பலன் சொல்லுகிறார், உங்களுடைய பிரதிபந்தங்கள்லாம் போகும் அப்படின்னு நமக்கும் பலன் சொல்லி, அவ வருத்தப்பட்டாலும் குழந்தைகளான நாம் வருத்தப்படக்கூடாது அப்படிங்கறதுக்காக பலன் சொல்லி இதை பூர்த்தி பண்ணுகிறார் ஆண்டாள் இந்த நாலாம் திருமொழியை. பாடல் பத்தம் வல்லாருக்கு இல்லை பாப்பமே. ஆண்டாளோட திருவடி பல்லாண்டு பாடி இந்த நாலாவது பூர்த்தி பண்ணுவோம். அஞ்சாவது திருமொழி தொடங்குவோம். ஒரு 5 நிமிஷம் பிரேக்கு. அம்மா வித்யாமா, நீங்க தொடங்கிட்டு சொல்லுங்கம்மா.